PTN cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு குரு பூஜை டிசம்பர் 28. எல்கே சுதீஷ் சார் அவர்கள் தளபதி, நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மைத்துனர் அவர்கள் ஒரு கட்டவுட்டு பேனர்கள் வைப்பதற்கு இது வைங்க அப்படின்னு சொல்லி நம்ம கழகங்கள் எல்லா இடத்துலையுமே இதை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி 2 போஸ்டர் ஒன்று டிஜிட்டலில் வெளியிட்டிருக்கிறாரு. அந்த இதில் கேப்டன் ஆலயம் குரு பூஜை முதலாம் ஆண்டு என்று பதிவு இருக்குது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். முதலாம் ஆண்டு பதிவு என்பது நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இருந்தாலும் நாம் குரு தரிசனையாக நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி என்பது மிக சிறப்பாக நடைபெறும். ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஒவ்வொரு ஊர்களிலும் ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லோருமே நம்ம கேப்டனுக்கு எப்படி நடைபெறுமோ அதுபோல நடைபெறும். கேப்டன் அந்த நினைவு நாள் அன்று பல விஷயங்கள்லாம் நல்ல திட்டங்கள்லாம் நடைபெறும். நமது கேப்டன் ஆலயத்திலும் சிறப்பான பூஜைகள் சிறப்பு வழிபாடுகள்லாம் நடைபெறும். ஏன்னா ஒரு நடிகனாக இருந்து ஒரு சினிமா துறையிலும் சரி மற்ற அரசியல் களத்திலையும் ஒரு ஜாம்பவானாக சாதித்த ஒரு தனி மனிதன் சரித்திரம் என்றால் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்களாக தான் இருப்பார். ஆரம்பத்தில் சினிமா பயணத்தில் நடிக்க வரும்போது பார்த்தீங்கன்னா சாப்பாடு என்ற ஒரு விஷயத்தை 80களில் இருந்தே பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஏன்னா மற்றவங்களுக்கும் சாப்பிடணும், மற்றவங்களுக்கும் பொருள் போகணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதன். சினிமா துறையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவர் உழைத்த பணத்தில் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஃபுல் பேமெண்ட் வாங்கியிருக்கே மாட்டார் 100 படத்துக்கிட்ட. அப்படி ஒரு சரித்திரம் படைத்த ஒரு நல்ல மனிதர் தான் கேப்டன் விஜயகாந்த். அவரை பொறுத்த வரைக்கும் ஏன் இவ்வளோ கொண்டாடுதோம்னு எல்லாருமே கேட்கலாம். எல்லா நடிகர்களையும் நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். இன்னைக்கு கேப்டன் நினச்சிருந்தா சென்னையிலே பாதி வீடுகள் கட்டியிருக்கலாம், பாதி இடங்கள். அன்னைக்கு எப்போ அந்த 85க்குள்ளே அந்த வீடு வாங்கினாரோ அந்த வீட்டில் தான் இன்னமும் இருந்தார். அவர் வாழ்க்கை பயணம் பூரா அப்படியே தொடர்ந்தது. புதுசாக ஒரு வீடு கட்டினார். அந்த வீட்டுக்கு கூட அவரால் குடியேற முடியல, போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவனா இங்கே அரசியல்வாதிகள் நிறைய பேர் வராங்க, ரசிகர்கள் பார்க்க முடியல, நெருக்கடியாக இருக்குது, டிராஃபிக்னு சொல்லிட்டு அங்கே பூந்தமல்லியில் ஒரு வீடு கட்டினாங்க. அங்கே கூட அவரால் போக முடியல. எத்தனையோ நடிகர்கள் பங்களாக்கள் ஈசிஆரில் நடிகர் வாங்கிட்டாங்க, ஈசிஆரில் அவர் வாங்கிட்டாங்க, பங்களா இருக்கிறாங்க, போயஸ் கார்டனில் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நடிக்க வந்த நடிகர் எல்லாமே தன்னோட சுயநலத்துக்காண்ட நடித்து அவங்க சம்பாதிச்சு அவங்க முன்னிலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. தன்னோட ரசிகர்களுக்கு ஒரு விடி ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினைச்ச ஒரு நல்ல மனிதன் தான் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். தான் சம்பாதிச்ச பணத்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏழை எளிய மக்களுக்கும் மற்றபடி உதவி திட்டங்கள், மருத்துவமனைகள், கல்வி, இந்த மாதிரி நிறைய திட்டங்கள் பண்ணியிருக்கிறாரு. இப்போமெல்லாம் எடுத்த உடனே யூடியூப்பும் மீடியாவும் நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா உடனே வைரல் ஆக்குது ஒரு சின்ன விஷயத்த. அப்போ பத்திரிகைகள் அது மாதிரி ஏதாவது சன் டிவி இந்த மாதிரி பொதிகை டிவியில் வரும் நியூஸ்கள் மட்டும்தான் நமக்கு தெரியும். பத்திரிகைகள் வந்தால் மட்டும்தான் அது உண்மையாக இருக்கும். அது மாதிரி பத்திரிகைகள் தான் கேப்டன் செய்த உதவிகள் பல வந்திருக்கு.
பல உதவிகள் வெளியில தெரியாம இருக்கும். ஏன்னா வெளியில பத்திரிகையில பேப்பர்ல வரப்படான்னு சொல்ற நியூஸ்கள்லாம் இருக்குது. ஏன்னா கேப்டன் அவ்வளோ செய்வார். ஒரு கைக்கு கொடுக்கறது மற்ற கைக்கு தெரியப்படாது. அப்படி வலது கை கொடுப்பது இடது கைக்கு தெரியப்படாதும்பாங்க. அந்த மாதிரி தான் ஒரு கர்ணன் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு கவச குண்டல கர்ணன் போல, இந்த உலகத்தை ஆண்டி படைத்த ஒரு மகாபாரத கிருஷ்ணன் போலவே நமது கர்ணன் கொடை வள்ளல் யார் என்றால் அது நான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தான் நம்ம சொல்ல முடியும். எப்படின்னா இப்போ எவ்வளோ நடிகர்கள் உச்சத்தில் இருக்க நடிகர்லாம் இன்னைக்கு எடுத்துக்கோங்க, நான் ஸ்டாரு பெரிய ஸ்டாரு, நான் இப்படி போட்டி போடும் காலகட்டத்தில் இருந்து ஒரு சினிமாவில் ஒரு சரித்திர நாயகனாக படைத்து வந்தவர். ரஜினி கமல் இருவருக்குமே பார்த்தீங்கன்னா போட்டிகள் இருக்கும்போது அவங்க ரெண்டு பேருக்குமே போட்டியாக வந்த ஒரே ஆள் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். விஜயகாந்த் அவர்கள் வந்ததும் அந்த சினிமா துறையிலேயும் ஒரு பரபரப்பாக இருந்தது. நடிகர் சங்கமாக இருக்கும்போது சினிமா என்பது விஜயகாந்த் அவர் காலகட்டத்தில் ஒரு ஸ்மூத்தா என்னென்ன வேணுமோ எல்லா மக்களுக்குமே அப்படி ஒரு உதவி திட்டங்களை செய்து கொடுத்தவர் தான். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு சாப்பாடு போடணும்னு நினைக்கிறவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். அவர் மறைந்து 360 நாளும் பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாடு புயலோ இப்போ மழையோ இருந்தாலும் அவர் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா தினம் தினம் அன்னதானம், தினம் தினம் சாப்பாடு நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. குறிப்பாக ஒரு 2000 பேருக்கு மேலே அங்கே தினமும் சாப்பிட்றாங்க. எப்படி பார்த்தீங்களா, கேப்டன் இருக்கும்போது எத்தனை பேருக்கும் பசி ஆத்துனாரு, அவர் மறைந்தும் இத்தனை பேருக்கு பசி ஆத்துறங்கும் போது எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். இந்த செயலெல்லாம் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நிறைய கேப்டனை பற்றி சொல்லணும் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கில் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் இன்னும் பேசிக்கிட்டே இருக்கலாம். அவரை பற்றி பார்த்தீங்கன்னா வரலாறு இன்னும் சொல்லும். எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் கேப்டனோட சரித்திரங்கள் இன்னும் நிலைத்து கொண்டுதான் இருக்கும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எப்படி இருந்தாரோ அதுபோல தன் தலைவர் வழியிலே பின்பற்றி வந்தவர் தான் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவருக்கு அரசியல் களத்திலும் சரி எல்லா இடத்திலையும் நிலையாக சாதித்து நின்றவர் தான் கேப்டன் விஜயகாந்த். அதுபோல நட்புக்காக பல திரைப்படங்களை நடித்து கொடுத்து ரசிகர்களுக்கும் மற்றும் தொண்டர்களுக்கும் ஒரு சப்போர்ட்டா இருந்தவர். யாரு கேட்டாலும் உங்களுக்கு படம் பண்ணணுமா, ஓகே பண்ணி கொடுப்பாரு, பேமெண்ட் வராது. அந்த மாதிரி தான் கேப்டன் விஜயகாந்த் நிறைய பேருக்கு பண்ணியிருக்காரு. குறிப்பாக இப்ப இருக்கும் இயக்குநர்கள் உச்சத்தில் இருக்க எல்லோருமே பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு படம் நடிச்சு கொடுப்பாரு, பேமெண்ட் வராது, கொஞ்சம் அட்வான்ஸ் வாங்கிட்டு அதோட நின்றுப்போம். அந்த படம் வந்து பெரிய ஹிட் ஆயிரும், ஆனால் அந்த பேமெண்ட் கொடுக்க மாட்டாங்க. அது ஒண்ணுமே கேட்க மாட்டார் கேப்டன், எனக்கு ஏன் வரல அப்படிங்கிறது. அவங்க கொடுத்தா வாங்கி கொடுவாரு. அப்படி ஒரு சுயநலம் இல்லாத ஒரு நல்ல குணம் படைத்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவரை பொறுத்த வரைக்கும் அவரோட ஆபீஸுக்கு போனால் சாப்பாடு சாப்பிட்டியாங்கிற கேட்குற குணம் எம்ஜிஆருக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நம்ம பார்த்துருப்போமான்னு தெரியாது, ஆனால் குடைவள்ளல் கேப்டன் விஜயகாந்த் கர்ணன் அவர்களை நாம் கண்ணால் பார்த்துருக்கிறோம். அவர் கொடுக்குற சாப்பாடு, அவர் கொடுக்குற ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் கொடுக்குற பாதுகாப்புலாம் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் படை, ஒரு இராணுவ படைக்கு ஈக்குவலாக ஒரு திறமையான ஒரு மனிதர். எத்தனை பேர் வந்தாலும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு சிங்கம் போல கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர் பேச்சும் சரி அவர் திறமையும் ஒரு கர்ஜனையாக இருக்கும். இன்று இருக்கும் கிராமப்புறங்களில் ரசிகர்களும் மற்றும் கேப்டனோட ரசிகர்கள் ஏன் இப்படி இருக்கிறாங்க, ஒரு துடிப்பா. இன்னைக்கு பாருங்க, கேப்டன் ரசிகர்னா ஒரு நரம்பு துடிப்போட தான் ஒரு விஷயத்த பேசுவாப்புல, கொந்தளிப்பாங்க சில விஷயங்கள்.
அரசியல் களத்தில் நல்லவனும் இருக்கலாம், கெட்டவனும் இருக்கலாம். ஆனால் கேப்டன் கட்சியில் இருப்பவங்க பார்த்தீங்கன்னா எல்லோருமே நம்ம நல்லவங்களாம் சொல்ல முடியாது. கேப்டன் கட்சியில் சில குள்ளநரிகளும் இருந்துட்டு தான் இருக்குது. அவங்கெல்லாம் கொஞ்சம் வெளி நீக்கினா அரசியல் களத்தில் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நமது கேப்டனின் தவ புதல்வன் விஜயபிரபாகரன் அவர்களுக்கு அரசியல் களத்தில் மிக சிறப்பாக இருக்கிறது. கேப்டனுக்கு எப்படி ஒரு ஆரவாரமாக வரவேற்பு இருக்கிறதோ அதுபோல் அவருக்கும் இருக்கிறது. இந்த குரு பூஜை என்பது நம் தமிழ்நாடு மட்டுமல்ல, மற்றும் எல்லா இடங்களிலுமே இந்த குரு பூஜைகள் நடைபெறும். ஏன்னா கேப்டன் விஜயகாந்துகள் இலங்கை போன்ற பல இடங்களிலும் ரசிகர்கள் கேப்டனை விரும்புவார்கள். அதுபோல கேப்டன் ரசிகர்கள் பல மாவட்டங்களிலும் பல உலகங்களிலும் இருக்கிறாங்க. எல்லாருமே அன்று குரு பூஜையை டிசம்பர் 28 கொண்டாடுவாங்க. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவு நாளை நாம் எல்லோரும் வணங்கி நாம் பிரார்த்தனை பண்ணுவோம். ஏன்னா நம்ம கடவுள் நம்மோடு தான் இருக்கிறார். நம் கேப்டன் ஒரு சரித்திர வரலாறு. அவர் வரலாறு இன்றும் பல ஆண்டுகளாக இப்போ இருக்க தலைமுறைகளுக்கெல்லாம் தெரியுமான்னு தெரியல. இருந்தாலும் இந்த 2K kids எல்லாத்துக்குமே நம்ம தெரியப்படுத்தணும். கேப்டன் செய்த உதவிகள் பல திட்டங்களெல்லாம் செய்திருக்கிறாங்க. பார்த்துக்கோங்க, கேப்டன் ஒத்தாளா அரசியலில் இருந்து அந்த ரிசீவர் அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு பாலத்தை போட்டு கொடுத்துருக்காரு. அந்த ஒரு பாலத்தை வந்து இவர் அரசியலுக்கு வந்து சில விஷயங்களை பண்ணி போட்டு கொடுத்துருக்காரு. மற்றபடி எத்தனையோ ஆண்டுகள் போட முடியாததை கேப்டன் செய்து கொடுத்தார். அரசியல் களத்தை பொறுத்த வரைக்குமே கஜெட்டில் இருக்க பணத்தை வச்சு பாலம் எல்லாமே பண்ணுவாங்க. ஆனால் கேப்டன் தனி மனிதனாக செய்து கொடுத்த அந்த சரித்திரம் இன்றும் பேசப்படும். கேப்டன் என்ற ஒரு தனி மனிதன், ஒரு குடைவள்ளல், கேப்டன் ஒரு கர்ணன் என்று கூட நாம் அழைக்கலாம். அப்படி ஒரு குடைவள்ளல் கொடுத்த கர்ணன் தான் அவரின் குருபூஜை டிசம்பர் 28 நடைபெறும். நமக்கு தேவையான கட் அவுட் பேனர்களை நம்ம அடித்துக் கொள்ளலாம். இந்த பேனர்லாம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே, சுதீஷ் அவர்கள், தளபதியார் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் எல்லாரும் அவரோட ட்விட்டர் பக்கத்துலேயும் பதிவு பண்ணியிருக்கிறாரு. நமது கேப்டன் சரித்திர நாயகன், உங்களின் தெய்வம், உங்களின் கடவுள், கேப்டனின் பக்தர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. கேப்டன் ஆலயத்தில் சிறப்பாக டிசம்பர் 28 நடைபெறும் நினைவு நாள். நீங்கள் பட்டி தொட்டியெல்லாம் கேப்டனின் நினைவு நாளாக இந்த டிஜிட்டல் பேனர்களை நீங்கள் வைக்கலாம்னு சொல்லி நம்ம தளபதி சுதீஷ் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. கேப்டன் என்ற ஒரு தனி மனிதன் சாம்ராஜ்யம் என்பது யாருக்கும் சிலருக்கு இப்போ இருக்கவங்களுக்கு தெரியாது. அவர் ஒரு சரித்திரம் படைத்த ஒரு நாயகன். இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அவர் புகழ் பாடிக்கொண்டே தான் இருக்கும். Okay friends, next.